Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 10th standard மேத்தமெட்டிக்ஸில் எடுத்துக்காட்டு 6.1, அதாவது தமிழ் மீடியமில் இருக்கிற அந்த ப்ராப்ளம் தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். எக்ஸாம்பிள் 6.21 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ப்ராப்ளம் என்னன்னு பாருங்கள். இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் கடலின் பயணம் செல்கின்றன. இரு கப்பல்களிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சியின் ஏற்ற கோணங்கள் முறையே 60 டிகிரி மற்றும் 45 டிகிரி ஆகும். கலங்கரை விளக்கத்தின் உயரம் 200 மீட்டர் எனில் இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஹிண்ட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா √3 வேல்யூ வந்து 1.732, அதாவது 1.372 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இரு கப்பல்கள், இந்த கான்செப்டை நல்லா ஒரு முறை படித்து பாருங்கள். ப்ராப்ளம் எப்போவுமே ஒரு கணக்கு கேட்குறாங்க அப்படின்னா அந்த கணக்கை எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஈஸியாக நம்ம போட்டுடலாம். இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்கள், இதுதான் கலங்கரை விளக்கம். ஓகேங்களா? இந்த கலங்கரை விளக்கத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்க. ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது. இந்த கலங்கரை விளக்கத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் நமக்கு ரெண்டு கப்பல் இருக்குது. இந்த ரெண்டு கப்பல்களுக்கு இந்த உச்சியிலிருந்து நமக்கு கோணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கப்பல்லிருந்து இந்த கலங்கரை விளக்கத்திற்கு ஏற்படுத்துகிற ஒரு கோணமும் இன்னொரு கப்பல்ல இருந்து இந்த கலங்கரை விளக்கத்துக்கு ஏற்படுத்துகிற கோணத்தையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து 30 டிகிரினும் இது வந்து 45 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இந்த இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை தான் நான் இங்கே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கோபுரம், இந்த கலங்கரை விளக்கம் இருக்கு இல்லையா, அந்த கலங்கரை விளக்கத்தை முதல்ல ட்ரா பண்ணிக்கலாம். இதுதான் கலங்கரை விளக்கத்தோட உச்சி. ஓகேங்களா? ஸோ இதோட ஹைட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த ஹைட்டோட வேல்யூ நம்ம இங்கே எழுதிடலாம். எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இது வந்து 200 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 200 மீட்டர். இதை வந்து நான் ஏபின்னு எடுக்கிறேன். இதோட வேல்யூ வந்து ஏ, இது பி அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஏபி அப்படின்னு ரெண்டு வேல்யூ நான் அசியூம் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த கப்பலுக்கு ஒரு வேல்யூ, இந்த கப்பலுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துக்கலாம். இந்த வந்து ஏதோ ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. கப்பல்லேருந்து ஒரு பாயிண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாயிண்ட்லேருந்து இந்த கப்பலுக்கும் இந்த கலங்கரை விளக்கத்திற்கும் உள்ள தொலைவு. ஓகேங்களா? அதை தான் இங்கே நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த கலங்கரை விளக்கத்திலிருந்து இந்த கப்பலுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற கப்பல். ஓகேங்களா? அதே போல் கலங்கரை விளக்கத்திலேருந்து ரைட் சைடில் இருக்கிற கப்பலுக்கு ஒரு மையப்புள்ளி, இதுலேருந்து ஒன்று எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அந்த பாயிண்ட்டை தான் இது எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நான் என்ன பண்ணுறேன்னா நேம் கொடுக்குறேன். என்னென்னு கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பி கொடுத்தாச்சு, ரிமைனிங் இருக்கிறது என்னது? சி அண்ட் டி. ஓகேங்களா? இது சின்னு கொடுக்குறேன், இது டி அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் கப்பல் எவ்வளோ ஆங்கிள், இந்த ஒரு கப்பல் என்ன ஏற்ற கோணமா இறக்க கோணமா அப்படின்னு பாருங்க. உச்சியிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து ஏற்ற கோணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கலங்கரை உச்சியின் ஏற்ற கோணம் அப்படின்னா கீழே இருந்து பார்க்குறோம் அப்படின்னு அர்த்தம். கலங்கரை விளக்கத்தின் ஏற்ற கோணம். ஓகேங்களா? அப்போ இதுதான் நமக்கு கோணம். இது வந்து 30 டிகிரியாகவும் இது வந்து 45 டிகிரியாகவும் நமக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். ஸோ என்டையர் வேல்யூ, இந்த வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதுதான் நமக்கு தெரியாது. ஓகேங்களா? இந்த வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இதுதான் நமக்கு தெரியாது. அதாவது இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு. இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவுன்னா இதுதான். இந்த இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு. இந்த கப்பல்லிருந்து கலங்கரை விளக்கத்திற்கும் ஒரு தொலைவு வரும், கலங்கரை விளக்கத்திலிருந்து இந்த கப்பலுக்கு ஒரு தொலைவு வரும். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கிறது தான் இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி இந்த வேல்யூ வந்தது, எப்படி நம்ம இதை ட்ரா பண்ணோம் அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ப்ராப்ளம் போயிடலாம். ஓகே, ப்ராப்ளம் போயிடலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத முதல்ல எடுத்து எழுதிக்கோங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து ஏபி அப்படின்ற வேல்யூ கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த ஏபி கொடுத்துருக்காங்க. இந்த ஏபியை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதிடலாம். ஏபி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 200 மீட்டர். ஓகேங்களா? அதே போல் இந்த கோணம் கொடுத்துருக்காங்க, 30 டிகிரி 45 டிகிரி கோணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கப்பல் ஒரு முனையிலிருந்து ஒரு கப்பல் பார்க்கும்போது 30 டிகிரினும், இன்னொரு முனையிலிருந்து இந்த கப்பலை பார்க்கும்போது 45 டிகிரி அப்படின்னு இருக்கு. இப்போ இதுலேருந்து நம்ம பார்க்கலாம். இதுலேருந்து நம்ம எடுக்கும்போது ஃபஸ்ட்டு இந்த கப்பல்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா நம்ம எதை கண்டுபிடிக்கணும்னா அடிப்பகுதி. ஓகே, எப்போவுமே நம்ம என்ன டீட்டா யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து எல்லாமே மாறும் இல்லைங்களா? நமக்கு எதிர்பக்கம் வேணுமா, அடுத்துள்ள பக்கம் வேணுமா, இல்லை கர்ணம் வேணுமா அப்படின்னு பேஸ் பண்ணி நம்ம சைன் போடணுமா, காஸ் போடணுமா, டேன் போடணுமா அப்படின்றத டிசைட் பண்ணுவோம். இங்கே எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் வந்ததுன்னாவே நம்ம ஈஸியாக டேன் டீட்டாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா டீட்டான் இருக்குது. எப்போவுமே ஒரு ஆங்கிள் எழுதுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு உங்களுக்கு முக்கோணம் இல்லைங்களா? இந்த முக்கோணத்தில் எந்த கோணத்தை நீங்கள் எழுதுறீங்களோ அது வந்து நடுவில் வரணும். அதாவது BAC அப்படின்னா நடுவில் வர்றது ஏ. அப்போ ஏவோட கோணத்தை தான் நீங்கள் அங்கே கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். திரும்ப நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கோணத்தை வந்து நம்ம எப்படி எழுதுறோம்னா, ஃபஸ்ட்டு இருக்கிற கோணத்தை வந்து ஒரு முக்கோண சிம்பிள் போட்டுட்டு BCA அப்படின்னு போட்டிங்கன்னா மிடில் இருக்கிற கோணத்தை தான் நம்ம இங்கே எடுத்து எழுதணும். சரிங்களா? இங்கே மிடில் இருக்கிற கோணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 டிகிரி. நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. BAC அப்படின்னு எடுத்தீங்கன்னா இங்கே 90 டிகிரி தான் நமக்கு இங்கே வரும். ஆனால் அந்த தப்பை பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? இந்த முக்கோணம் எழுதும்போது BCA முக்கோணம் 30 டிகிரி. அதே போல் இன்னொரு முக்கோணம் இருக்குது. இந்த முக்கோணத்துக்கு எப்படி சொல்லலாம்னு சொல்லுங்க. முக்கோணம் BDA அப்படி இல்லைன்னா ADB எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் D வந்து ஃபர்ஸ்ட் மிடில் இருக்கணும். இந்த மிடில் இருக்கிறது தான் இந்த கோணத்தை நமக்கு குறிக்குதுன்னு அர்த்தம். இங்கே கோணம் எவ்வளோ ஏற்படுத்துது? 45 டிகிரி. இந்த கான்செப்ட் புரியுதுங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த கோணத்தை மட்டும் ஃபர்ஸ்ட் கோணம் எடுத்துக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் கோணம் எடுங்க. இதில் இங்கிருந்து நான் tan theta apply பண்ணுறேன். tan theta apply பண்ணுன்னா எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம். எது எதிர்பக்கம்? AB அப்படின்றது எதிர்பக்கம், ஏசின்றது அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? tan theta வந்து எவ்வளோ இருக்குது? டீட்டாவோட வேல்யூ 30 டிகிரி. ஓகே, அதை ஃபஸ்ட்டு எழுதிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு முக்கோணத்திலிருந்து நான் என்ன எழுதுகிறேன்? Tan 30 degree is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் எவ்வளோ? எதிர்பக்கம் அதோட டிஸ்டன்ஸ் என்ன? AB R BA எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா இங்கே நீளம் அப்படின்னும் போது AB போட்டாலும் BA போட்டாலும் ரெண்டு சேமாக தான் இருக்கும், சமமாக தான் இருக்கும். அதே போல் அடுத்துள்ள பக்கம் ஏசின்னு சொல்லலாம், இல்லை சிஏன்னு சொல்லலாம். ஏசி. இப்போ நமக்கு என்ன வேல்யூ தெரியும்? கொடுத்துருக்கிறதுல ஏபி வேல்யூ தெரியும். 200 மீட்டர் 200 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த 200 மீட்டர் அப்படியே எடுத்துக்கோங்க, டிவைடட் பை ஏசி. இப்போ எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும் tan 30யோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 divided by √3. 1 divided by √3ன்றது tan 30யோட value. இது வந்து எப்படி ஈஸியாக போடணும் அப்படின்றது ஆல்ரெடி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. Equal to 200 divided by AC. இப்போ இதுலேருந்து நான் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏசி கண்டுபிடிக்கணும். இந்த ஏசியை நான் இந்த சைடில் கொண்டு போயிடுறேன். இந்த 230 அந்த 2 √3யை வந்து ரைட் சைடில் கொண்டு வரேன். அப்போ என்ன ஆகும்? நம்ம எப்படி எழுதலாம்? AC equal to AC வந்து இந்த சைடில் வந்துடும், இந்த √3 வந்து இங்கே வந்துடும். அப்போ 200 into √3 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இது வந்து ஒரு ஈக்குவேஷனாக வச்சுக்கோங்க. இது ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுக்கலாமா? Take this as equation number 1. இப்போ இந்த ஆங்கிள் நம்ம போட்டோம் இல்லையா, இந்த ஆங்கிள் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ செகண்ட் வந்து ரெண்டாவது இருக்கிற அந்த டீட்டா, இந்த டீட்டா எப்படி நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஆங்கிள் வச்சு, இந்த முக்கோணம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது முக்கோணம் இதுலேருந்து எடுக்க போகிறோம். இப்போ மிடில் நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம், பிடிஏ. பிடிஏ. அப்போ மிடில் இருக்கிற கோணம் என்ன இருக்கோ அந்த பாயிண்ட்டுக்கான கோணம் என்னது? 45 டிகிரி. இப்போ இதுலேருந்து எனக்கு என்ன தேவை? அடிப்பக்கம் தேவை. அப்போ என்ன யூஸ் பண்ணிக்கலாம்னா tan டீட்டாவை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ tan 45 equal to டேனுக்கு எப்படி சொல்லுவோம்? எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம். இதில் எதிர்பக்கம் என்னது? ஏபி. அடுத்துள்ள பக்கம் என்னது? ஏடி. ஓகேவா? அப்போ இதை எழுதலாம். ஸோ நம்ம என்ன எழுதுகிறோம்? முக்கோணம் ADB, அப்படி இல்லைன்னா BDA எது வேணாலும் போட்டுக்கலாம். அந்த கோணம் எவ்வளோ ஏற்படுத்துச்சு? 45 டிகிரி. அப்போ tan 45 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம், அதாவது opposite side by adjacent side அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய எதிர்பக்கம் என்ன இருந்தது நமக்கு? ஏபி எதிர்பக்கம், அடுத்துள்ள பக்கம் வந்து AD. AB divided by AD. Okay, ஏபியோட value எவ்வளோ நமக்கு ப்ராப்ளம்லேயே கொடுத்துருந்தாங்க, 200 டிவைடட் பை ஏடி. ஏடி நமக்கு தெரியாது. tan 45க்கு எவ்வளோ வேல்யூ? tan 45ஓட வேல்யூ 1. அப்போ 1 is equal to 200 divided by ஏடின்னு எழுதலாமா? இப்போ இந்த ஏடியை நான் இந்த சைடில் கொண்டு போயிடுறேன். அப்போ என்ன ஆகும்? AD is equal to 200 அப்படின்னு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஏடியோட வேல்யூ என்னது? 200. நமக்கு ஏற்கனவே நம்ம தெரியும், நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா ஏசியோட வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ஏடி வேல்யூ கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இது ஓவராலாக எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் நம்பர் 1ல் என்ன கிடைச்சிருக்கு? ஏசி இந்த வேல்யூ கிடைச்சிருக்கு. செகண்ட் முக்கோணத்துலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ஏடி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏசியும் ஏடியும் நான் ஆட் பண்ணேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? என்டையர் வேல்யூ சிடி கிடைச்சிரும். ஓகேவா? அப்போ சிடியை எப்படி எழுதலாம்? CD equal to AC plus AD அப்படின்னு எழுதலாமா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? சிடி கண்டுபிடிக்க போகிறோம். சிடின்றது அந்த இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு. CD equal to CA plus AD. இது எப்படி எழுதலாம்? ஏசின்னு கூட எழுதலாம்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? சிஏவை வந்து ஏசின்னு கூட எழுதிக்கலாம். அதே போல் இந்த ஏடியை டிஎன் கூட எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஈக்குவேஷன் நம்பர் 1ல் என்ன கண்டுபிடிச்சோம்? 200 இன்ட்டு √3ன்னு கண்டுபிடிச்சோம். ஏடியோட வேல்யூ 200 அப்படின்னு பார்த்தோம். இப்போ இது ரெண்டுத்துலேயும் 200 காமனாக எடுக்கலாமா? இப்போ காமனாக எடுத்தால் ரிமைனிங் இருக்கிறது என்னது? √3 ப்ளஸ் 1 அப்படின்னு இருக்கும். √3யோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ப்ராப்ளம்லேயே நமக்கு கொடுத்துட்டாங்க. √3யோட வேல்யூ 1.732. அப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். CD is equal to 200 into 1.732 plus 1. இப்போ இதை நம்ம கூட்டினோம்னா என்ன வரும்? 200 into 2.732ன்னு வரும். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பெருக்க போகிறோம். பெருக்குனா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 546, அதாவது 546.4 மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த இடைப்பட்ட இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 546.4 மீட்டர். இப்போ நம்ம கடைசியாக எழுதும் போது எப்படி எழுதணும் அப்படின்னா கன்க்ளூஷன் எழுதணும். எப்படி கன்க்ளூஷன் எழுதணும் அப்படின்னா இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட கோணம், இடைப்பட்ட தொலைவு அப்படின்னு எழுதணும். ஓகே, ஸோ இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு ஈக்குவல் டு 546.4 மீட்டர். இதுதான் நம்மளோட ஆன்சர்.